ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து ஏழாம் திருமொழி எட்டாவது பாசுரம். நாத்தழும்ப நான்முகனும் ஈசனுமாய் முறையால் ஏத்த அங்கோர் ஆளரியாய் இருந்த அம்மானதியிடம் காய்த்த வாகை நெற்றொலிப்ப கல்லதர் வெங்கழை போய் தேய்த்த தீயால் விண்சிவக்கும் சிங்கவேள் குன்றமே. நாத்தழும்ப நான்முகனும் ஈசனுமாய் முறையால் ஏத்த அங்கோர் ஆளரியாய் இருந்த அம்மானது இடம் காய்த்த வாகை நற்றொலிப்ப கல்லதர் வேங்கழை போய் தேய்த்த தீயால் விண்சிவக்கும் சிங்கவேள் குன்றமே. நான் முகனும் ஈசனுமாய் முறையால் நாத்தழும்பு ஏத்த நாத்தழும்ப ஏத்த. ஆதி நான்முகனும்னா பிரம்மன், ஈசன்னா சிவபெருமான். இவர்கள் முறையால் எந்த வைதீக முறையில் வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த முறையில் நாத்தழும்ப நாவில தழும்பு ஏற்படும்படியாக எம்பெருமானை ஏற்றுகிறார்கள். அப்படி இருந்த அங்கோர் ஆளரியாயிருந்த அம்பானது இடம், அங்கோ அழகிய சிங்கமாக இருந்த அந்த பெருமானுடைய இடம். இந்த முக்கியம் நாத்தழும்புறது, நாவில் தழும்பு ஏற்படும்னா எவ்வளோ நாள் எவ்வளோ நேரமாக சொல்லிகிட்டு இருக்கணும், எவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கணும், திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கணும். அது மாதிரியாக பிரம்மாவும் சிவனும் ஏற்றும்படியாக அழகிய சிங்கமாக இருந்த அந்த பெருமானுடைய இடம் அப்படின்னு சொல்கிறார். நாத்தழும்ப நான்முகனும் ஈசனுமாய் முறையால் ஏத்த அங்கோராளரியாயிருந்த அம்பானது இடம் காய்த்த வாகை நெற்றொலிப்ப. இந்த வாகை மரத்துலலாம் ஒரு பாடுன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன இந்த அவரை மாதிரி காய், உள்ளுக்குள்ளே முத்து முத்தாக இருக்கிற விதை, அதை சுற்றி இருக்கிற அந்த அவரை காய் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வெயிலில் காஞ்சி வெடிக்கும். அதான் நெற்று. நெற்றுங்கிறதுனா இந்த பாடுன்னு சொல்கிற அவரைக்காய் மாதிரி இருக்கிற அந்த காய். அந்த வாகை மரத்துக்கு அப்படி ஒரு காய் உண்டு. அது காய்த்த வாகை நெற்று ஒலிப்ப, அது வெய்ய காலத்தில் தானாகவே வெடித்து சிதறும். இந்த விதைகள்லாம் வெடித்து சிதறி இந்த வாகை மரம் பரவுவதற்கான ஏற்பாடு அது. அப்படி விதறி சிதற அதான் நெற்று ஒலிப்ப, வெடித்து வெடித்து சிதறும்போது ஏற்படுற சத்தம்.
புரியுறதா உங்களுக்கு? காய்த்த வாகை நெற்று ஒலிப்ப, வாகை மரத்தினுடைய அந்த காய்கள் வெடித்து சிதறுகின்ற அந்த சத்தத்தோடு கல்லதர், கல்லதர் அதர்னா வழி, கல் வழி, கல்லால் ஆனப்பட்ட வழி, கல் சும்மா கல் இருக்கிற வழி, அதில் வேங்கழை போய், அது ரெண்டு பக்கத்துலேயும் மூங்கில் மரம்லாம் இருக்குது அவசர அவசரமாக. அது தேய்த்த தீயால் விண் சிவக்கும், ஒன்றோட ஒன்று உராஞ்சிண்டு வந்த வெப்பத்தினால் சூட்டினால் எரிய ஆரம்பிச்சிடும். அது தேய்த்த தீயால் விண் சிவக்கும், ஆகாசமே சிவந்து போகும்படியாக அவைகள் எரியும். அப்படிப்பட்ட சிங்கவேள் குன்றம்தான் அங்கோர் ஆளரியாய் இருந்த அம்மானதிடம் காய்த்த வாகை நெற்றொலிப்ப கல்லதர் வேங்கழை போய் தேய்த்த தீயால் விண் சிவக்கும் சிங்கவேள் குன்றமே. கல்லதர் வேங்கழை தீத்த தீ போய் விண் சிவக்கும் அப்படின்னு பண்ணிக்கலாம். தீத்த தீயால் விண் சிவக்கும் சிங்கவேள் குன்றமே. இந்த போய்ங்கிறதுக்கு சொல்கிறேன், மேலே போகிறது இந்த அக்னி, இந்த நெருப்பு, அதனால் ஆகாசம் சிவப்பாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். பாசுரத்தை ஒருத்தரம் படிச்சுடலாமா? நாத்தழும்ப நான்முகனும் ஈசனுமாய் முறையால் ஏத்த அங்கோராளரியாய் இருந்த அம்மானது இடம் காய்த்த வாகை நற்றொலிப்ப கல்லதர் வேங்கழை போய் தேய்த்த தீயால் விண் சிவக்கும் சிங்கவேள் குன்றமே. கல்லதர் வேங்கழை தேய்த்த தீ போய் விண் சிவக்கும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.